நம்மளுக்கு வந்து ப்ரூனி கம்பெனி க கண்ட்ரிலேருந்து ஒருத்தங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சப்ரோட்டோ பார்க் தான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ டெல்லியில் வந்து கொஞ்சலன்னு சொல்லிட்டு ஒரே அளவாச்சு உள்ளே படுத்துக்கிட்டு வீட்டு வேலையிலையும் செய்ய விடுறதில்ல. டிவி போடனா டிவி நெட்ஒர்க்கே வரல. உடம்பு சரியில்லைன்னா படா படுத்துறா. நீ ஏன் போய் த தண்ணியில் விளையாட சொல்கிறதே வெய் சொல்லுங்க. இப்படி வேலை செய்யாம நான் இப்படி கொஞ்சிக்கிட்டு இருந்தா அவங்க அப்பா வந்து எனக்கு கேள்வி கேட்பாரு. சரி வீட்டில் இருந்தா வலிக்குது. ஆ இலைங்க செம்பருத்தி பூ இலைங்க எல்லாம் கிடச்சது, அதுவும் சேர்த்திக்கிறேன். ஸோ இதுதான் அவ்வளோ எண்ணெய்க்கு அவசரமா? யூடியூப்லேயே வந்து ராதா இருக்கால, ஒடிசா கேள். ஸோ அவளே வந்து மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாள். என்னோட முடி அளவு பாருங்கள், இவ்வளோதான் இருக்குது. நான் கட் பண்ணி விட்டேன், இது மேலே கீழே இருக்குது. ஸோ அன்றைக்கி வந்து குருட்டு வாக்கில் நானாக கட் பண்ணேன், அதனால் அப்படி இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி டே விலாக் சின்னதாக பண்ணேன், வயிற்று என்ன சரியாக பண்ணவே விடல. சரி, நீங்கள் கேட்டிருந்த எண்ணெய் வந்து காய்ச்சலான்னு தோணுச்சு. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சோம்ல, ரொம்ப நாள் ஆச்சு. எண்ணெய் பாப்பாவும் கேட்டுக்கிட்டே இருந்தா பெரிய பொண்ணு. ஸோ அதனால் எண்ணெய் காய்ச்சியாச்சு. நீங்களும் கேட்டிருந்தீங்க பாப்பாவுக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க எங்களுக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஊருக்கு போனால் தான் எண்ணெய் காய்ச்சி கொண்டு வரதுக்கு. இருந்தாலும் சிம்பிளாக கொஞ்சம் ஒன்றரை லிட்டர் இருந்துச்சு, அதை வச்சு காய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். என்கிட்ட ஜாஸ்தி எல்லா பொருளும் இல்லை, ஜோ இருந்த பொருளை வச்சு நான் பண்ணிட்டேன். ஊருக்கு போயிட்டு நல்லா சாமானம் போட்டு திரும்ப பண்ணுவேன். அப்போ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சிம்பிளாக உங்களுக்கு சிம்பிளாக வேணுனாக்கா பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ அந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். அது போக நம்ம கமெண்ட்ஸை பார்த்துட்டு வந்துடலாம். டி பிளாக் பொண்ணு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பு புதன் புது பஜாருக்கான வர சொல்லி, சிம்மியா வித்யாலாக்கு வர சொல்லிட்டு. எனக்கு டைம் கிடைக்கிறதுலடா, பாப்பாவுக்கு உடம்பு வேற சரியில்லை, எனக்கு புதன்கிழமை சந்தைக்கு என்னால் வர முடியல. சப்போஸ் புதன் நீங்கள் அங்கேருந்து கரெக்டாக மதராசி மந்திரின்னு யார்கிட்ட கேட்டாலும் சொல்லி ஸ்ட்ரைட்டாக உள்ளே வரதா. மதராசி மந்திரி கிட்ட கோயில்கிட்ட வந்துட்டு நீங்கள் மீனாக்கா வீடுனா கோயில்கிட்ட, கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் என் வீடு இருக்குது. மீனாக்கா வீடுன்னு சொல்லி எங்கேன்னு கேட்டிங்கனாக்கா சொல்லிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் சிம்மியா வித்யால வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தூரம் தான் உள்ளே வந்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். யார்கிட்ட கேட்டாலும் மதராசி மந்திரி எங்கேன்னு கேட்டீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கையை காய்ச்சிருவாங்க. ஒரே ரோடு தான், ஸ்ட்ரைட் ரோடாக வந்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். ஸோ நீ வர முடிஞ்சா வா.
முடியல.
ஓகே, என்ன இத்தனூன் இருக்க, என்ன கண்ட்ரி?
ப்ரூனி.
நம்மளுக்கு வந்து ப்ரூனி கம்பெனி க க கண்ட்ரிலேருந்து ஒருத்தங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேர் என்ன?
ஆ
பேர் என்ன?
சாய்ரா सारिया जिया
பேரே வித்தியாசமாக இருக்குது. சரியாஜா, இந்தோனேஷியாவில் இருக்கீங்களா?
इंडोनेशिया में है। इंडो
ச நம்ம வீடியோஸ் எங்கெங்கெல்லாம் புகழ்பெற்று போகுது. அப்புறம் இலங்கையிலேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிஜமாவே நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் வந்து அதர் கண்ட்ரிலேருந்து தான் எனக்கு நிறைய மெசேஜ் வருது. நான் சென்னையில், தமிழ்நாட்டில், கோயம்புத்தூர்ல, நம்ம இந்தியாவுக்குன்னு வச்சுக்கோ கொஞ்சம் தான், ஆனால் அதர் கண்ட்ரிலேருந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னோட வீடியோஸ் நிறைய பேர் லைக் பண்ணி பார்க்கறதுக்கு. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுக்க போதும் எனக்கு. அப்புறம் என்னை பார்த்தாலே சுறுசுறுப்பாக இருக்கா டேங்க அப்பா. அதிக வேலை நீங்கள் ஆ தண்ணி எடுக்கிறது அது பழகி போச்சு. ஸோ என்னை பார்த்து நீங்கள் வேலை செய்ய நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. உங்களை பார்க்கும்போது எங்களுக்கும் வேலை செய்யணுன்ட்டு மோட்டிவேஷனாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் செய்யுங்க. Hi sister, how are you? நல்லா பிரக்யா, வைஷ்ணவி எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாம் நல்லா இருக்காங்கடா, எல்லா பசங்களா இருக்காங்க. நாலு பசங்களோட பே பேர் கேட்டிருக்கீங்க. பெரிய பாப்பா பேர் அக்ஷரா,
बृंदा।
சரி பிருந்தா, பிருந்தா. ஆனால் நான் அக்ஷரான்னு தான் கூப்பிட்றது. ஸோ ரெண்டு பேர் அவளுக்கு, பிருந்தா அக்ஷரா ரெண்டு பேர்.
वो मेरा निक नेम है।
ச ரெண்டாவது பாப்பா பேர் சரிஷ்மா, மூணாவது பாப்பா பேர் பிரக்யா, நாலாவது பே பாப்பா பேர் வந்து வைஷ்ணவி, வைச்சுன்னு கூப்பிடுவேன். ஓகே. அப்புறம் ரோஜா பூ சட்னி கண்டிப்பாக ஒரு வாட்டி செய்கிறேங்க மேம். அவங்க சேனல் பற்றி சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக நான் செய்கிறேன். Sathya sister, hi Sathya sister. கேளுக்க can can daily சுத்தம் பண்ணுவீங்களான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ டெய்லி எல்லாம் க்ளீன் பண்ண முடியாது. நான் கேன் வந்து க்ளீன் பண்ண வீடியோஸ் காமிச்சிருக்கேன். நீங்கள் அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். கேன் வந்து நான் க்ளீன் பண்ணிக்க வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் தமிழ்நாட்டில் சேலம் சிஸ்டர், உங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணிக்கிறேன். பிருந்தா, சரிஷ்மா, பிரக்யா, வைஷ்ணவி, கரெக்ட். உங்கள் பேர் தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்ட் சிஸ்டர், பிள்ளைங்க பேர் ஸ்பெல்லிங் அது ஏதாவது ஒரு இதில் வந்திருக்கும்.
मेरी स्पेलिंग गलत है।
ஸோ ஓல்டு வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன்னு சொல்லிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் அக்கா, சூப்பர், தேங்க்யூடா, thank you. Hi அக்கா, ஹாய்மா. அவங்க பேர் ரபிபானாவா?
ऋषि ऋषित प्रोमिस ऋषिब ऋषिब सभरवाल।
அது நம்ம பேரெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ரிஷப்னு வச்சுக்கோங்க. அப்புறம் இவங்க தேவிகா, டே ஈரோடு தே தேவிகா, ஹாய் தேவிகா. சப்ரோட்டோ பார்க் தான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ டெல்லியில் அந்த இடம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. என் வீட்டுக்காரர் வந்தால் கேட்டு பார்க்க சொல்கிறேன். உங்களை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. Hi hi. So இன்னொரு கமெண்ட் கேட்டிருந்தீங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம சேனல் வந்து பட்டி பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. எதனால் எல்லாத்துக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, இல்லைன்ட்டு சொல்ல. சில ஏன் இந்த மாதிரி நம்ம சேனலை மட்டும் அந்த மாதிரி பேசுகிறாங்கனாக்கா, ஸோ நான் சிங்கிளாக வந்து நான் எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து அதர் ஸ்ட்ரீட்டில் தான் இருந்துக்கிட்டு நிறைய பேர் தனியாக லேடிஸ் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபீலாக இருக்குது. ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு கமெண்ட்ஸ் படிச்சுட்டு வந்துடுறேன். சைக்கிள் வந்து யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்கு என்னன்னாக்கா, எங்கள் ஸ்ட்ரீட் வந்து ரொம்ப சின்னது, குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பெரிய வண்டி எடுத்துகிட்டு வந்தோம்னாக்கா, நிறைய கேனுங்களை வச்சு தள்ளிட்டு வந்தோம்னாக்கா அங்கே ஸ்பீடு பிரேக்கருக்கும் மேலேருந்து கீழே வந்து தள்ளணும். ஸோ அந்த மாதிரி தள்ளும் போது எங்களுக்கு வந்து ப்ரெஷர் ஜாஸ்தியாகும். இந்த சைக்கிளே வந்து அங்கே நான் வரும்போது இப்படி ரிட்டர்ன் பண்ணி திரும்பும்போது சில சமயம் பிரேக் பிடிக்க முடியாமல் சைக்கிள் கீழே மிஸ் ஆயிரும். ஸோ குழந்தைங்க வந்து வீட்டில் விளையாடிட்டே இருப்பாங்க. பெரிய ரோடு இல்லை, சின்ன ரோடு தானே, குழந்தைங்க முன்னாடி விளையாடிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுறதுனா ரொம்ப ரிஸ்க்கு. உள்ளே இருக்கிறவங்களுக்கே தள்ளிட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இங்கேருந்து இப்படி தள்ளிட்டு வந்ததுனால ரொம்ப கஷ்டம் தான். அதை யூஸ் பண்ண முடியாது. யூஸ் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்ட்டுலாம் இல்லை. அதை யூஸ் பண்ணி இந்த குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கிறாங்க, அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ இடையில இடையில வந்துருவாங்க. அதனால தான் அந்த மாதிரி வண்டியில் வந்து நான் தள்ளுறதில்ல. ஏற்கனவே நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நான் சொல்லணும்னு நினச்சேன், பட் நான் சொல்ல மறந்துட்டேன். ஷார்ட்ஸில் சொல்ல நினச்சிட்டு இருந்தேன், பட் யூஸ் சொல்ல மறந்துட்டேன், சாரி அதுக்காக. ஓகே, அதனால தான் அந்த இது நான் யூஸ் பண்ணல. சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு கொஸ்டின் அனுப்பியிருந்தீங்க ஒரே அது லாஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி டே விலாக் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ என்ன காய்ச்சற வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் பேசலாம். ஓகே, துணி தான் கொஞ்சம் வந்திருந்தது. ஸோ சுடிதார் தான் தைக்கிறதுக்கு வந்திருந்தது, அதை தான் தைச்சிட்டு இருந்தேன். ஏதாவது அவசரமாக ஏதோ ஒரு துணி வந்துக்கிட்டே இருக்கும். நேற்றுக்கு வந்து பா பாப்பாவுக்கு வந்து ரெண்டு மூணு நாளாக உடம்பு சரியில்லை. அவளுக்கு மருந்து கொடுத்துட்டே இருக்கிறேன். நான் சில சமயம் நல்லா ஆகிறா, சில சமயம் ரொம்ப காய்ச்சல் வந்துடுது, ரொம்ப ராவடி பண்ணியிருக்கிறா. அதனால அவளை பார்க்குறக்கே எனக்கு சரியாக இருக்குது. மற்ற வேலைங்க செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் காலைல வந்து டிஃபன் பார்த்திங்கன்னா ரொட்டி பண்ணி வெண்டைக்காய் பொரியல் தான், உருளைக்கிழங்கு போட்டு. அப்புறம் இப்போ ரெண்டாவது பாப்பாவுக்கு மூணாவது பாப்பாவுக்கு மட்டும் மாதுளம் பழம் வச்சு பேக் பண்ணிட்டேன். ரொட்டி கீழே வந்து காய வச்சு மேலே ரொட்டி வச்சு பாப்பாவுக்கு பேக் பண்ணியாச்சு. ரெண்டு பாப்பாங்களுக்கு டிஃபன் பண்ணி பேக் பண்ணியாச்சு. பெரிய பாப்பா காலைல டிஃபன் பேக் பண்ணால் வந்து ரெடி ஆகிட்டா, அவளும் கிளம்பிட்டா. இவங்களுக்கு பேக் பண்ணங்காட்டிக்கு அவளும் கிளம்பிட்டா. இவங்கெல்லாம் இன்னைக்கு கிளம்பாமல் இருக்காங்க. பெரிய பாப்பா மட்டும் கிளம்பிட்டா. ஏன்னா அவளுக்கு ஆறரைக்கெல்லாம் ஸ்கூலு. ஸோ அவளை வச்சு அனுப்பிட்டு அப்புறம் க கூழ் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தா அவங்க அப்பாவுக்கு. இன்றைக்கி நான் அவர் கேட்காதுக்கு முன்னாடியே காலைல வந்து ரெடி பண்ணிட்டேன். தினமும் திட்டுவார், நான் சூடாக சூடாக எனக்கு கொடுக்குறேன், சூடாக சூடாக கொடுக்குறேன்ட்டு. இன்றைக்கி வந்து நான் செஞ்சதுக்கு அப்புறம் மனுஷன் எனக்கு நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு ஓடி போயிட்டார். எனக்கு எவ்வளோ கடுப்பாயிடுச்சு தெரியுங்களா, கஷ்டப்பட்டு செஞ்சு. அப்புறம் வந்து நான் செஞ்சு வச்சுட்டு பாப்பாவை வண்டி ஏற்றுறதுக்கு தான் வந்தேன். இவ்வளோ கொண்டு வந்து வண்டி ஏற்றி விட்டு திரும்பி நான் தத்தக்கா பதக்கான்னு ஓடணும். கிட்டத்தட்ட மணி காலைல ஏழே காலுக்கெல்லாம் இவளுக்கு வண்டி வந்துடும். ஏழே காலுக்கு இவ்வளோ வண்டி வந்து கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு நான் நடந்து போகிறதுக்கு எனக்கு காலெலாம் செம்ம வலிக்குது. இந்த பேக் வேறு பயங்கர வெயிட்டாக இருக்குது. செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைக்கு எதுக்கு தான் இவ்வளோ புக்ஸு கொடுப்பாங்களோ தெரியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. பாவம் குழந்தை எப்படி தான் தூக்கிட்டு வருவாளோ தெரியல.
ஸோ அதுக்கப்புறம் அவளை விட்டுட்டு நான் கிளம்பியாச்சு. அப்புறம் அவங்க அப்பா கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருந்தார். நான் வந்துட்டு இல்லை கஷ்டப்பட்டு நான் கூழ் பண்ணிக்கிறேன், அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ்னால் குடிச்சிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூழ் எடுத்து கொஞ்சம் தயிர் போட்டு வெங்காயமெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். காலையில் கொஞ்சம் வெறும் வயிற்றுல கொஞ்சம் குடிச்சிட்டு போனால் சில்னஸ் இருக்கும். அவங்க வண்டி ஓட்டுறாங்கல்ல, ஹீட் ஆயிரும் பாடி. நான் அதுக்காக தான் இந்த மாதிரி ஏதோ ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு செஞ்சு கொடுக்குறேன். சரி உடம்பு கொஞ்சம் குளிர்ச்சியாகட்டும்ன்ட்டு. ஆனால் மனுஷன் வெளியே சாப்பிட்ற மும்பரத்தில் எனக்கு வேண்டாம் அப்படிங்குதுன்னா ஒரு சாமர்த்தியம். பொண்டாட்டி சோறு இப்போ தெரியாது, சோறு கிடைக்காம போது தான் அதை ச கிடைக்காம இருக்கும் பாரு, அப்போ தான் அதோட அருமை தெரியும். ஸோ அதனால் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அவருக்கு கூழ் ரெடி பண்ணிடலாம். ஒரு கிளாஸ்னால் குடிச்சிட்டு போன்னு ஜபர்தஸ்தி பண்ணி ரெடி பண்ணியாச்சு. சரி அவர் ரெடி ஆகிட்டாரு. ரெடியாகி வந்து குடிச்சிக்குவார். அதுக்குள்ளே இவருக்கு எல்லாத்தையும் வச்சு அனுப்பிட்டு தான் நம்ம வீட்டு வேலைங்களை பார்க்கணும். எல்லோரும் கிளம்பி போனதுக்கப்புறம் நான் துணி துவைக்கலான்னு மிஷினில் தான் மிஷின் போட்டிருந்தேன். இந்த இவ பாருங்க பண்ணுற சேட்டை, நிஜமான ஸ்கூலுக்கு வச்சு அனுப்புகிற ரெண்டு நாள் நான் படுற பாடு இருக்குது அவகிட்ட. வீடு கழுவி விட்ற தண்ணிலேயே வந்து வந்து நிற்கிறா. எல்லா துணியெல்லாம் துவைச்சி இதை எடுத்து அலாசுறதுக்கு வேறு போடணும். காலங்காத்தால எல்லாத்தையும் வெட்டி அனுப்பிட்டு வீடு வீடு மாதிரியே இருக்கிறதில்ல. நம்ம வேலை எதுக்கு தான் இவ்வளோ தீரவே மாட்டேங்குது. தண்ணி பார்த்தீங்களா, தண்ணி அவ பண்ணுற சித்திரவாதைக்கும் இந்த வீட்டு வேலைங்களை செய்யறதுக்கும் நான் எவ்வளோ க நிமிஷம் பட்டுட்டு இருக்கிறேன். என் வீட்டுக்காரர் சொல்லுவார், உனக்கு என்னம்மா வீட்டில் ராஜாத்தி மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி. வீட்டில் ராஜாத்தி மாதிரி உட்காந்துக்கிற, வெளியே போகிறவங்களுக்கு கூட இவ்வளோ கஷ்டம் இருக்காதுங்க. ஆனால் வீட்டு வேலை செய்கிற நம்மளுக்கு தாங்க அவ்வளோ கஷ்டம். அவ்வளோ துணியும் துவைச்சி அலாசி காய வச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு வெளியெல்லாம் கழுவி விடலான்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். வெளியே கழுவி விடலான்னா என்னை வந்து விடவே மாட்டேன்ட்டா. அப்புறம் சரி துணினா காய போடலான்ட்டு க அலாசி ட்ரை பண்ணி வச்சிருந்த துணியெல்லாம் எடுத்து இங்கேயே காய போட்டேன். மேலே போனோன்னா வெயிலுக்கு வருவாள். ஸோ கொஞ்சமாக தான் துணி இருந்தது. சரி இங்கேயே காய போட்டுடலான்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் மேட்டு இந்த வாஷிங் மிஷின் கவரெல்லாம் இருந்துச்சு. அதையும் கொண்டு போய் அங்கே அவங்க கொஞ்சம் டேபிள் மேலெல்லாம் வச்சுட்டு இது மேலேயும் இங்கே காய போட்டுருக்கிறது. துணி இப்போ வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குல்ல, ஸோ சீக்கிரமாக காஞ்சுது. அதனாலேயே வந்து நான் இப்போ இங்கேயே காய போட்டுக்கிறது. இவ வயிற்று வந்து நிஜமாவே வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியாது. ஸ்கூலில் இவெல்லாம் சைலண்ட்டாக இருக்கிறான்னு சொல்கிறது எப்படி தான் எனக்கே சமா புரிய மாட்டேங்குது. அப்புறம் எல்லா துணிகளும் காய போட்டு இடையில இடையில அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தா. அவளுக்கு கார்ட்டூன் போட்டுட்டு இந்த நேற்றுக்கு வைஃபை சரியாக ஒர்க் ஆகவே இல்லை. எங்கேயும் அங்கே சிஸ்டம்லேயே ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து மறுபடியும் ப்ராப்ளமாக இருந்தது. இவ டிவியே ஓடலை, என்னை படாத பாடுபடுத்துகிறா. அப்புறம் ஜோ எக்ஸ்ட்ரா இந்த துணியெல்லாம் போட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். இந்த இதெல்லாம் கழுவி விடுறதுக்குள்ளே ஒரு வழியாயிடுறேன். வந்து கொஞ்சலன்னு சொல்லிட்டு ஒரே அளவாச்சு உள்ளே படுத்துக்கிட்டு. நான் என் வேலையை பார்க்கட்டுமா? வேலை இவ்வளோ வேலை இருக்கு, அழுதாக்கா எப்படி? ஆ நீ என்னை பியார் பண்ண மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்கிறேன். நான் வீட்டு வேலைங்களை பார்க்கட்டுமா, இவ்வளோ கொஞ்சிட்டு உட்காந்துருக்குமா? டைம் பாருங்க பன்னெண்டரை ஆயிடுச்சு. காலையில இவ்வளோ பார்த்துக்கிட்டே எனக்கு சரியா இருக்குது. உடம்பு சரியில்லைன்னா இப்படித்தான், நம்ம வேலையே செய்யக்கூடாது. இன்னைக்கு கழுவி விடணும். இது ரூம் மட்டும் க்ளீன் பண்ணி விட்ருக்குறேன். இன்னைக்கு கிச்சன் கழுவி விடணும். ஆ அம்மா வேலை இல்லையா?
சொல்லு. வீடியோ எடுக்க முடியல திரும்ப. நேற்றுக்கு கூட சரியாக வீடியோஸ் கொடுக்க முடியாமல் சரி சரி கல்யாண வீடு சீரியல் பற்றி கேட்டிருந்தீங்கன்னு சொல்லிட்டு நான் அதை போட்டேன். இப்படி என்ன வீட்டு வீடு வே வீட்டு வேலையிலையும் செய்ய விடுறதில்ல. டிவி போடனா டிவியில் நெட்ஒர்க்கே வரல. நான் என்ன பண்ணிட்டோம்? நேற்றுக்கு ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, சிஸ்டமில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு வீடியோஸ் வரக்கும் லேட் ஆயிடுச்சு. ஸோ நான் இப்போ வீட்டு வேலைங்களெல்லாம் செஞ்சுட்டு அவங்க அக்கா அங்கே வர்றதுக்குள்ளே உதைக்கிறத பாருங்க. அவங்க அக்கா இங்கே வர்றதுக்குள்ளே நானும் சரி சமையலெல்லாம் செய்யணும், வீட்டு வேலைகளை முடிச்சிடலான்னு பார்த்தா எனக்கு கூட உட்கார மாட்டேங்கிறேன், பேச மாட்டேங்கிறேன், விளாட மாட்டேங்கிறேன்னு எனக்கு கம்ப்ளைண்ட். பாருங்க உதைக்கிறேன். உடம்பு சரியில்லைன்னா படா படுத்துறா. உன்னை ஏன் போய் த தண்ணியில் விளையாட சொல்கிறது, வெயிலில் போய் சுத்த சொல்கிறது? ஆ तो मेरी प्यारी है, मेरी बेटी है. சரி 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 சரி. இப்படி கொஞ்சிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குது அம்மனிக்கு. ஏன்னா வேலை செய்ய வேணாம் சொல்லுங்க. இப்படி வேலை செய்யாமல் நான் இப்படி கொஞ்சிக்கிட்டு இருந்தா அவங்க அப்பா வந்து எனக்கு கேள்வி கேட்பார். திடீர்னு வருவேன்னு சொல்லுவார். இன்னைக்கு ஏதோ அவங்க இவங்க கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அச்சி திதி வேற, வீட்டில் வேலை செய்யணும், சமைக்கணும், பூஜை சாமி கும்பிடணும், வீடெல்லாம் க்ளீனாக இருந்தால் தான் சாமிக்கு சாயங்காலம் விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு. அவங்க அப்பா போயிருக்கிறாரு. சரி அவங்க தெரிஞ்ச ஒரு கூப்பிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு டியூட்டி இருக்குன்னு சொல்லிட்டு காலைல கூழ் பண்ணால் கொஞ்சோண்டு குடிச்சிட்டு ஓடிட்டார். சரி நாங்களும் எனக்கு பசிக்குது, காலைல நேரத்துக்கு வச்சா சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் வந்துச்சா ஆளை கொஞ்சம் வாயில் எடுத்து போட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன். நான் வேலை செய்யற கூட மாட்டேங்குது. ஆ நான் என்ன தான் பண்ணட்டும் இப்படி பண்ணாக்கா? இப்படி கட்டி பிடிச்சே நேரம் படுத்துட்டு இருக்க முடியுமா? கரண்ட்டும் போயிடுச்சு. கரண்ட்டு என்னத்துக்கு வருமே தெரியல. இந்த கரண்ட்டும் நியாயத்துக்கு இன்றைக்கி என்னமோ பள்ளி வாங்கிட்டு இருக்குது. நினச்சா கரண்ட்டு போயிடுது. ஆ இப்போ பக்கத்தில் நல்லா உட்கார சௌரியமாக ஆகிப்போச்சுல கரண்ட் போனதுமே. கிச்சனில் லைட் இல்லை, போய் வேலை செய்கிறதுக்கும் வழி இல்லை. அப்படி கர்மியில் இருக்கிறானே करंट नहीं है, करंट चलेगी, मम्मी छोड़ देते, अभी काम खत्म कर देती. இப்போ கரண்ட் இல்லை, என்னத்துக்கு வருதுன்னு தெரியல. நல்லா கரண்ட் போயிடுச்சு. வேலை வேறு அப்படியே கிடக்கு. சரி பத்து வீட்டில் இருந்தா வலிக்குது. ஆ இப்போ ஏன் தூக்கிட்டு போகிறது இந்த வேகாத வெயிலில்? இடுப்பெல்லாம் வலிக்குது, கை வலிக்குது, சித்திரவாதம் எனக்கு. அவளையும் கூப்பிட்டு வந்தாச்சு, வந்துட்டான். கிளம்ப வேண்டியதா.
வயிற்று மத்தியானம் சாப்பாடு மட்டும்தான் வச்சேன். பாப்பா என்ன சாப்பாடு செ குழம்பு செய்ய விடவே இல்லை. பாருங்கள், கஞ்சி தான் ஊற்றி குடித்தேன். சரி உட்காந்து குடிச்சிட்டுக்கிறா. எனக்கு நான் கொஞ்சம் கஞ்சி எடுத்துக்கிட்டேன். நிஜமாலுமே பண்ணுற சித்திரவதை இருக்குது, ரொம்ப தாங்க முடியல. கூலர் கொஞ்சம் நேரம் போட்டுவிட்டேன். கூலரில் உட்காந்துட்டுக்கிறா. எனக்கு ரொம்ப பசிச்சுது. சரி சொல்லி கஞ்சி எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் ஊறுகாய் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி மதியம் சாப்பாடு அதுதான். காய் குழம்பு எதுவுமே பண்ண விடல. ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா சிடுச்சிடுன்னே இருக்கிறா. அவள் கொஞ்சம் நல்லா ஆற வரைக்கும் இப்படி தான் இருப்பாள். நிஜமான பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்கள வரத்த அந்த காய்ச்சல் முடியிற வரைக்குமே மனுஷங்களை ஒரு வழியாக்கிடுவாங்க. நைட்டு ராத்திரி சரியாக சரியாக தூக்கமே விடுறதில்ல. இல்லை இப்போ மத்தியான நேரத்தில் ஏதாவது செஞ்சு சாப்பிட்லான்னாக்கா மத்தியான நேரத்தில் இவருக்கு விடுறதில்ல. சரி, கிடைக்கிறத சாப்பிட்டுக்க வேண்டியதான். பாப்பாங்க முடி நீளமாக இருக்குது, என்ன என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் எப்பயுமே தமிழ்நாட்டுக்கு போயிட்டு வந்தால் தான் எண்ணெய் காய்ச்சி யூஸ் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் சிம்பிளாக கொஞ்சம் இருக்கிறத வச்சு எங்கிட்ட செய்ய போகிறேன். என்கிட்ட எல்லா பொருளும் கிடைக்கிறதில்ல, நான் நிறையா பொருள் போட்டு பண்ணுவேன். ஆனால் என்கிட்ட கிடைச்ச பொருளை வச்சு இன்றைக்கி நான் எண்ணெய் காய்ச்ச போகிறேன். ஊருக்கு போயிட்டு திரும்ப எண்ணெய் காய்ச்சுவேன். இன்றைக்கி ரெண்டு லிட்டரு எண்ணெய் அரை லிட்டரு கிட்டத்தட்ட யூஸ் பண்ணிட்டாங்க, ஒன்றரை லிட்டரு இருக்குது. ஸோ இதை மட்டும் இப்போதைக்கு காய்ச்சிக்கலாம். ஏன்னா வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் இது சுத்தமாக இல்லை. ஸோ அதனால் காய்ச்சிக்கலாம். இந்த எண்ணெய் காய்ச்ச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் இந்த பவுலில் தான் காய்ச்ச போகிறேன். ஸோ நான் வந்து எண்ணெய் ஊற்றிடுறேன், பூரா எல்லாம் எண்ணெய் ஊற்றிடுறேன். எண்ணெய் காயிட்டோ காயறதுக்குள்ளே இந்த பூ கொஞ்சமாக எனக்கிட்ட காஞ்ச பூ தான் இருந்துச்சு. இந்த பூ தான் கிடச்சிது. ஸோ செம்பருத்தி பூவெல்லாம் போட்டுக்கிறேன். ஒரு கருகப்தலை, அப்புறம் இது கொஞ்சம் இலைங்க, செம்பருத்தி பூ இலைங்க எல்லாம் கிடச்சிது, அதுவும் சேர்த்திக்கிறேன். ஸோ இதுதான் கிடச்சிது எங்கிட்ட, இதையும் சேர்த்திக்கலாம். சரிஷ்மா வெங்காயம் வெங்காயம் சின்ன சின்ன வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் இருந்துச்சு, அதை எடுத்து சேர்த்திக்கிறேன். முருங்கை இலை ரெண்டு கொத்து கிடச்சிது. அப்புறம் கொஞ்சோண்டு பூ பக்கத்து வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வர சொன்னேன். ஸோ அதுவும் போட்டுக்கலாம்.
माँ इसमें वो मत डालियो।
அப்புறம் இதில் லேசாக நல்லா கொதிஞ்சதுமே வந்து கத்தாழை வந்து சின்ன பிஞ்சாக இருக்கும் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
इंडियन नहीं डाला।
கொஞ்சம் முத்துன மாதிரி இருந்தாலும் சேர்த்திக்கலாம், பிஞ்சாக இருந்தாலும் சேர்த்திக்கலாம். ஸோ நான் வந்து சேர்த்திக்கிறேன், என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் சேர்த்திக்கிறேன். இது எவ்வளோ பண்ணுறேன்? அவ்வளோ எண்ணெய்க்கு அவசரமா? எண்ணெய் எடுத்து கீழே கொட்டிட்டேண்ணே, எடுத்து தலை தேய்ச்சிக்கோ.
अरे कहाँ, अरे यहाँ पे तूने ही करा था, मैंने तो बस डाल दी।
தேல் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, தேல் இப்படி தான் பண்ணுவேன். எண்ணெய் இது வந்து நைட்டு பூரா விட்டுறணும். நைட்டு பூரா இந்த மாதிரி ஹீட்லேயே இருந்துச்சுனாக்கா காலையில் ஆறிரும். அதுக்கப்புறமா வந்து வடகட்டி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்குவேன், சேவ் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இந்த எண்ணெய் தான் நான் ஊருக்கு போனாக்கா எண்ணெய் ஆட்டி எடுத்துகிட்டு வருவேன். ஸோ அதில் வந்து நான் நிறைய போடுறங்காட்டிக்கு அது எண்ணெய் நல்லா இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஏழு லிட்டரு காய்ச்சி எடுத்துகிட்டு வருவேன். இதில் நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணுவேன். இந்த வாட்டி நல்லெண்ணெய் வாங்கலை, வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும் தான். அதுவும் இவ தொந்தரவு பண்ணிட்டு இருந்தா, எண்ணெய் காய்ச்சி எண்ணெய் காய்ச்சி எண்ணெய் காய்ச்சின்ட்டு எண்ணெய் காய்ச்சியாச்சு. இன்னும் முடி கொட்டாமல் இருக்குமா? ஆ, முடி கொட்டுது முடி கொட்டுதுன்ட்டு உசர வாங்கிட்டு இருந்தா என்ன.
देखते हैं।
ஸோ காய்ச்சியாச்சு. எனக்கு இங்கே தேவையான பொருட்கள் கிடைக்கிறது இல்லை. நீ இதில் துளசி போடுவேன், மருதாணி இலைகள் போடுவேன், நீ நிறைய சேர்த்துவேன். ஸோ அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. நான் என்ன பண்ணட்டும்? ஸோ இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணியாச்சு. அவ்வளோதான். ராத்திரி பூரா இதை விட்ட முடியாது, கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். நைட்டு பூரா இருக்கணும். ஸோ அடுத்த நாள் வந்து தேய்க்கறதுக்கு சூடாக இருக்குது, கையை கை வச்சு வந்துருப்பாரு. ஸோ அடுத்த நாள் தேய்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் எண்ணெய் வந்து நல்லாயிருக்கும் தேய்க்கறதுக்கு. நான் இந்த எண்ணெய் மாதிரி தான் காய்ச்சிக்குவேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, என்னோடய ஃபேமிலி பார்க்கும்போது வந்து உங்களுக்கு கொ உங்களுக்கு குழந்தை இல்லை. ஸோ என்னோடய குழந்தைங்கள பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். நீங்களும் என்னோடய பசங்களை உங்கள் பசங்களாவே நினச்சிக்கலாம். வெளிச்சம் வரல இப்போ நினச்சிக்கலாம். ஓகே, டெல் டெய்லி வந்து ஹிந்தி வார்த்தை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் ஹிந்தி வேர்ட்ஸ் சொல்கிறதுக்காக. ப்ளீஸ் அது தப்பாக நினச்சிக்க வேணாம். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸோ நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் அப்போவே பாதியே விட்டுட்டேன், இப்போ கண்டினியூ பண்ணிடுறேன். ஸோ என்னன்னாக்கா, புருஷன் வந்து நம்ம பேச்சை கேட்க, பொண்டாட்டிக்க பேச்சை கேட்க மாட்டான், அண்ணன் அண்ணி பேச்சு கேட்பான். எல்லார் வீட்லேயும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கிறதா. எனக்கு நிறைய பேர் இந்த மாதிரி ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ இதை பேசுறதா பேச வேணாமான்னு தெரியல. நான் சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நான் பெரிய அறிவாளியும் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபேன் ஆஃப் பண்ணு.
अरे माँ, गर्मी लग रही है।
ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து என்ன மாதிரி டெல்லியில் நான் எப்படி இருக்கணும், ஸோ என்ன மாதிரி நிறைய பேர் வெளியே தனியாக இருக்காங்க. அவங்க வந்து சிங்கிளாக தான் இருக்காங்க. ஸோ ஃபேமிலிஸ் ப பக்கத்தில் யாருமே இல்லை, தனியாக தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாகும். சில விஷயங்கள் ஃபேமிலியில் வந்து பிரச்சனையாகும்போது சரி அதை பற்றி எங்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ பண்ணுறீங்க, இதில் தான் யூடியூப்லேயே வந்து ராதா இருக்கால, ஒடிசா கேர்ள். ஸோ அவளே வந்து மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாள். நாங்கள் பேசுவோம். அப்போ வந்து அவள் சொல்லுவாள், ஏன்னா வந்து அவள் லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டா.
வீட்டில் அப்பா அம்மா யாரையும் கண்டுக்கல. இப்போ ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போய் ஒடிசாவில் யார் மொழி தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஸோ அங்கே போய் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்களாம் சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாள். யூடியூப்லேயே அவள் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கா. சவுண்ட் கம்மியாகவே. ஸோ நிறைய வீடியோஸ் போட்டிருக்கா. அப்படிங்கும்போது அவளுக்கு அந்த பேபி சப்போர்ட்டும் இல்லை. ஸோ ஹஸ்பண்டு இருந்து பக்கத்துல இருந்து பார்த்துக்குவாருனாக்கா அவரும் இல்லை. ஸோ சில விஷயங்கள் வந்து அவனாலையும் ரொம்ப ஜீர்ணிக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னாக்கா அவள் மனத்துல மனசுக்குள்ள அவ்வளோ அழுத்தம் இருக்குது. எனக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இந்த நாலு பசங்களோட கத்திக்கிட்டு அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு காலங்காத்தால எந்திரிச்சு இவங்களை பார்க்கறதுக்கு எனக்கு சரியா இருக்கும். ஸோ எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து நான் கடந்து போயிடுறேன். எனக்கு அது அவ்வளோக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி அவள் சிங்கிளாக இருக்கறனால, தனியாக இருக்கறனால அவள் மைண்ட் டிப்ரெஷன் ஆகிடும். நிறைய விஷயங்கள் யோசிக்க தோணுது அவளுக்கு. அப்படிங்கும்போது சில சமயம் வந்து பேசுவான் என்கிட்ட. அந்த மாதிரி சில பேர் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுறது. ஸோ நீங்கள் உங்கள் பிரச்சனை சொன்னீங்க. வீட்டில் வந்து ஒய்ஃப் பேச்சு கேட்கறதுல அண்ணா அண்ணி பேச்சு கேட்பாங்க, மற்றவங்க பேச்சு கேட்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆண்களை நம்ம வந்து குறை சொல்லவும் முடியாது. ஸோ அவங்க வந்து சில விஷயங்களை வந்து மாட்டியிருப்பாங்க. வெளியே வந்து பேரண்ட்ஸ் வெளியே இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறான், ஒய்ஃபுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு கேட்பீங்க. நானும் சில நாளாக வந்து இப்படி தான் புரிஞ்சுக்காம இருந்தேன். ஸோ சில நான் சொல்கிற விஷயம் வந்து யோ நோட்ஸ் நோட் பண்ணி பாருங்க. வீட்டில் நம்ம பிரச்சனை பண்ணால் நம்ம ஒரு ஆளை மட்டும்தான் சமாளிக்கணும். ஸோ புரியுதா? ஸோ திட்டு வாங்கினாலும் அடி வாங்கினாலும் நம்மளுக்குள்ள நெக்ஸ்ட் அடுத்த நாள் வந்து நம்ம பேசித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ வேலையே வந்து பிரச்சனை பண்ணாக்கா அப்பா அம்மாவும் சமாளிக்கணும், ஸோ அண்ணன் அண்ணியெல்லாம் சமாளிக்கணும், கூட பிறந்தவங்களையும் சமாளிக்கணும், எல்லாத்தையும் ஒரு நாலஞ்சு பர்சன்ட் சமாளிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதை காட்டிலும் இங்கே ஒரு ஆளுன்னா பரவாயில்ல, இங்கே வந்து நாலஞ்சு பேர். ஸோ நாலு பேர்த்த சமாளிக்கிறது பெருசாக இல்லை, சிங்கிளாக இருக்கிற ஒரு ஆளை வந்து பேஸ் பண்ணுறது கரெக்டாகனா அப்புறம் அவங்க அந்த சைடு தான் நிற்பாங்க. ஸோ இது எல்லா வீட்லையும் நடக்கிற விஷயந்தான். அங்கே தான் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. பேசுறதை விட சைலண்ட்டாக போயிடுவாங்க, பேசவே முடியலன்ட்டு. ஏன்னா அங்கேயும் திட்டு வாங்கிட்டு இங்கேயும் திட்டு வாங்கிட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு உட்காந்துப்பாங்க. ஸோ இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான், அவங்களுக்கு வேறு வழி இல்லை. சில சில காலங்கள் வரைக்கும் அவங்க பேச்சு கேட்டுத்தாகணும் எல்லார் வீட்லேயும் சரி. ஆனால் வந்து ஒருவேளை அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அவங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்கன்னு தெரியற வந்து ஒரு நாள் வந்துச்சுன்னா யார் என்ன சொன்னாலும் சரி, ஸோ அதை மைண்டில் வந்து ஏற்றிக்கவே மாட்டாங்க. ஒரு செகண்டில் தூக்கி வீசிடுவாங்க. அன்னைக்கு பாருங்க ஒய்ஃப் தான் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும், உலகமே அவங்க தாங்கிற மாதிரி இருக்கும். நம்ம என்னதான் வந்து அவங்களுக்கு முதல்ல இருந்து ஆரம்பத்துல எவ்வளோதான் நீங்கள் சொன்னாலும் ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம புரிய வைக்கவே முடியாது. அவங்களா அதை வந்து அதாவது அவங்களா உணரணும். அப்படின்னா தான் வந்து நம்ம அதை வந்து இது பண்ண முடியும். அது வரைக்கும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களோட பாதையிலேயே தான் போய் விட்டுறணும். அதுக்கப்புறமா ஒரு காலத்தில் அவங்களே திருந்தி வருவாங்க. ஸோ முதல்ல என் வீட்டுக்காரர் எதுவுமே என்கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டார், எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்க மாட்டார். இப்போ என்னை தவிர்த்து வேறு யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுறதே இல்லை. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் மாறும். ஓகே, சரி, நீங்கள் மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஆனால் இது எப்படி சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நிறைய கொஷின் கேட்டே இருக்கிறீங்க, சொல்லிட்டேன்.
முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஃபேமிலி த தனியாக இருக்கும்போது யோசிச்சு தப்பான விஷயங்கள் யோசிச்சு நடக்கிறத விட இப்படி வந்து சொல்லி அதை அதுக்கான சொல்யூஷன் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா பிரச்சனையே இல்லை பார்த்தீங்களா? நிஜமா நானெல்லாம் இந்த யூடியூப்ல வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தேன். ரொம்ப மைண்ட் வந்து எனக்கு ரொம்ப அவ்வளோ ப்ரெ ப்ரெஷர். இப்போ அதெல்லாம் நான் கண்டுக்கிறதே இல்லை. என்னோட வேலை என்ன, பிள்ளைங்களை பார்த்துக்கிறது, வீட்டு வேலைங்களை சமாளிக்கிறது, பசங்க படிக்கிறாங்களா இல்லையான்னு அவங்கள பார்த்துக்கிறது. ஸோ இந்த யூடியூப்ல இப்போ இது எடுத்தது வந்து எனக்கு நல்லா ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறீங்க எல்லாருமே. நிஜமாலுமே சொல்கிறேன், ஒரு விடாமுயற்சி வெற்றி தரும்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் எனக்கு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ விட்டுறாதீங்க விட்டுறாதீங்கன்னு எவ்வளோ வாட்டி சொல்லியிருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னால் என்ன தெரியுதோ அதை வந்து ஒரு நாளைக்கு பூரா நான் கா அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்கீங்க. ஸோ இந்த மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் வரும்போதே நான் வந்து எந்த அளவுக்கு வந்து எனக்கு நிறைய பேரோட மனசில் வந்து இடம் பிடிச்சிருக்கங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எனக்கு அவ்வளோ என்ன சொல்கிறது பெருமையாக இருக்குது. என்னால் முடியாதுன்னு சொன்னவங்க மத்தியில் நான் இவ்வளோ பேரை வந்து சம்பாரித்து வச்சுருக்கேன். என்ன என்ன ச என்னால் பணம் சம்பாதிக்கவே முடியாதுன்னு சொல்லி கேவலமாக பேசினவங்க மத்தியில் இன்னைக்கு அவங்க வாயடைக்கிற மாதிரி நானும் ஒரு காலத்தில் சம்பாதிக்க போகிறேன். இப்போது வருமானம் வந்துட்டு தான் இருக்கு, இல்லைன்ட்டு நான் சொல்ல கிடையாது. ஸோ எனக்கு ரொம்பலாம் பெருசெல்லாம் வரல, ஓரளவுக்கு வந்துட்டு தான் இருக்கு. என்னோட வீட்டை ரன் பண்ணுற அளவுக்கு எனக்கு வந்துட்டு தான் இருக்கு. ஆனால் பய ஒரு அமௌண்ட் கையில் வாங்கி அதை கெத்தை இப்படி காட்டணும், எனக்கு அதுதான் பெரிய விஷயமா இருக்கு. நிஜமாலுமே அவ்வளோ அவமானங்கள் பட்டிருக்கேன். அதான் சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாழ்க்கையில தோத்து போனவங்க கிட்ட கூட தோத்து போனவங்க ஜெயிக்கணுங்கிற வெறியை விட அசிங்கப்பட்டவனுக்கு தான் வந்து மேலே வர்றதுங்கிற வெறி ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்த எனக்கு ஸோ இந்த யூடியூப் வந்து எனக்கு கை கொடுத்துருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இதே மாதிரி எனக்கு ச சப்போர்ட் கொடுங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு மூவாயிரம் ரூபா சப் மூணாயிரம் சப்ஸ்கிரைபர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் இப்போதான் ஒரு பத்து பதினோரு நாள் கேவா
अरे कुछ नहीं, वो गिर गया तो।
பத்து பதினோரு நாள் தான் இருக்கும். நான் ஸோ உங்களுக்கு நான் சொல்லி இன்னைக்கு அட்சய திதி, இன்னைக்குள்ளே எனக்கு நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் ஆயிடுவாங்க. எனக்கு நினச்சாலுமே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு நாள்லேயே ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ஏர்ன் பண்ணிட்டேன். எனக்கு இதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்குது? எனக்கு நிஜமாலுமே என்னோட முதல்ல இருந்து சே ஒரு இது ஆனதுக்கு இப்போ வந்து அவ்வளோ ஸ்பீடாக க்ரோ ஆகிட்டு இருக்கு. என்னால் நம்பவே முடியல. இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான். ஸோ இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருங்க, எனக்கு அதுவே போதும். வயிற்றுக்கு உடம்பு சரியில்லை, டிவி பார்த்துக்கிறேன், உள்ளே படுத்து டிவி பார்த்துட்டு இருக்கிறேன். என்ன ஒரு வேலை செய்ய உள்ள காலந்து பயங்கர டார்ச்சர். ஸோ அவளை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதனால தான் சின்ன டே விலாக் தான் கொடுத்துருக்கேன். சரி, என்ன கேட்டிருந்தீங்க? பாப்பாங்களுக்கு முடி, என்னோட முடி பாருங்க இப்போ எவ்வளோ முடி இருக்குதுன்ட்டு.
என்னோடய முடி அளவு பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. நான் கட் பண்ணி விட்டேன். இது மேலே கீழே இருக்குது. ஸோ அன்றைக்கி வந்து குருட்டு வாக்கில் நானாக கட் பண்ணேன், அதனால் அப்படி இருக்குது. ஸோ கொஞ்சமாக தான் முடி இருக்குது. இதுவே வந்து ஆறு மாதம் கழித்து பாருங்கள் என்னோடய முடியோட அளவு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு.
சொல்கிறேன்.
ஏப்ரல் ஏப்ரல் லாஸ்ட் ஆயிடுச்சு இன்னைக்கு. நெக்ஸ்ட் வந்து மே மே ஒன்றாம் தேதி தான் கணக்கு வச்சுக்கலாம். ஏன்னா நாளைலேருந்து எண்ணெய் வந்து நாங்கள் தேய்க்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த எண்ணெய் எப்படி எனக்கு வந்துடும், நான் எப்படி இருபது நாள் தான் இருக்க போகிறேன் சார். நெக்ஸ்ட் வந்து ஊருக்கு போக போகிறேன். ஊருக்கு போய் எண்ணெய் காய்ச்சி எட்டு வருவேன். ஸோ சிக்ஸ் மந்த்துக்கு வந்து நான் எப்படி எண்ணெய் தேய்ப்பேன். ஆறு மாதம் கழிச்சு என்னோட முடியோட ரிசல்ட் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பின் பேக் சைடு நான் காமிக்கிறேன், பட் மேலே கீழே இருக்கும் பாருங்க.
என்னோடய முடி அளவு பாருங்கள், தெரியுதா இல்லையா? நான் இதை செக் பண்ணேன். என்னோடய முடி அடர்த்தியும் இல்லை, நீளம் கம்மியாக தான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. இது இந்த அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் கரெக்டாக இடுப்பு அளவு கரெக்டாக இருக்குது. ஆறு மாதம் கழிச்சு பாருங்கள், என்னோடய முடியை காமிக்கிறேன்.
என் கை வச்சா உங்களுக்கு இவ்வளோதான் இருக்குது தெரியுது. ஸோ நான் வந்து சிக்ஸ் மந்த்து கழிச்சு நான் என்னோட முடியோட ரிசல்ட் காமிக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு தெரியும் இந்த முடி ஆயிலோட ரிசல்ட் என்னன்னு சொல்லிட்டு. இப்போ நான் உங்களுக்கு சொன்னால் புரியாது. ஸோ சரியா, கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஆயில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க ஹிந்திக்காரங்களாம், எனக்கும் எண்ணெய் கொடுமா எண்ணெய் கொடுமான்ட்டு. எனக்கு சாமான கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. நான் இங்கேருந்து எண்ணெய் காய்ச்சிட்டோம். ஓகே சரியா, சரி இன்னைக்கு டே விளாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோ பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.